கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் அஞ்சு நாட்கள் பரவாயில்ல, ஆனா வாரத்துடைய கடைசி ரெண்டு நாட்கள் தான் சந்திராஷ்டமம். அடுத்த வாரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் நீடிக்கும். வெள்ளிக்கிழமை சாயம் மத்தியானம் பன்னெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துல இருந்து ஒரு மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணியிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அடுத்த திங்கக்கிழமை காலையில ஒன்னே ஒன்னு பதினஞ்சு வரைக்கும், விடிஞ்சா திங்கக்கிழமை வரைக்கும், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு மேல சந்திராஷ்டமம். ஒரு ரெண்டரை நாளைக்கு சந்திராஷ்டமம் கடைசியில தான், வாரத்தின் இறுதியில தான் வருது. வாரத்தின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது, அதுவும் வளர்பிறை அமைப்புகள்ல இருப்பது மிகப்பெரிய யோகம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல முடிய போகுது. வர்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜென்மச்சனி உங்களுக்கு விலகப் போகிறது என்பதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றேன். அப்ப அந்த ஜென்மச்சனி விலகுனா என்ன உங்களுக்கு நடக்கும்? எல்லா நிலைகளையும் இப்போது இருக்கின்ற சோதனைகள் விலகும், சோம்பல் விலகும், விரக்தி மனப்பான்மைகள் விலகும், புரியாதவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள், பணம் வரக்கூடிய சூழல்கள் இருக்கும், வேலை சரியாக இருக்கும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், கணவன் மனைவி சண்டை விலகும், பிரேக்கப் ஆகி போன காதல் வந்து அப்படியே ஏதேனும் ஒரு நிலையில என்ன ஏதுன்றதை நல்ல விதமாக புரிய வரும். அதே நேரத்துல இப்பொழுது ஆரம்பத்துல என்ன நடக்கும்னு பார்த்தா, கடன் தொல்லைகள்ல இருந்தவர்களுக்கு அதற்கான நிவர்த்திகள் கிடைக்கும். ஆரோக்கிய குறைவுகள் இருந்தவர்களுக்கு ஒரு நிலையில நம்ம உடம்பு இனிமே நல்லாகும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு. எதிர்ப்புகளாலே உழண்டு கொண்டிருந்தவர்கள் வேலையில பாத்தீங்கன்னா இவர் என்ன இப்போ பார்த்தா ஆப்போஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, தோல்ல கை போட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டே எனக்கு பின்னாடி முதுகுல குத்துறார், இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வாரத்தின் முதல் ரெண்டு நாட்கள்ல கண்டிப்பாக விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. வாரத்துல அஞ்சு நாட்கள் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். கடைசி ரெண்டு நாள் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவீங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மத்தியானத்திற்கு பிறகு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. வீட்டு போகும்போது ஒரு பொது பயணத்துல போகும்போது பர்சு மாதிரியான பண விஷயங்கள், செல்போன் மாதிரியான விஷயங்களை கவனமாக வைத்துக் கொள்ளக்கூடிய வாரத்தின் கடைசி நாட்கள் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கிறது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.